எந்த பொண்ணோட பழவி இருந்தா, எந்த பொம்பளையோட பழவி இருந்தா, எந்த பொண்ணோட தப்பு பண்ண, எந்த பொண்ணோட பழவி இருந்த?
டக்குன்னு பதில் சொல்லு பார்க்கலாம்.
யாரும் இல்லைம்மா, யாரும் இல்லைம்மா.
ஆ இருக்கிறாங்களே.
எங்கள் மாமா பொண்ணு எங்கள் மாமா பொண்ணுக்கிட்ட விடலம்மா.
அப்புறம் அந்த பொண்ணை ஏன் விட்டுட்ட?
கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருந்தேன். அவங்க வந்து சிட்டியில் இருக்கணும்னு சொன்னாங்க. அப்பா அம்மா விட்டு போகிற மனசு இல்லை. அதனால தான் ஊரில் செட்டில் ஆகிட்டேன்.
இப்போ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற பொண்ணு இல்லாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற.
உண்மையா? ஆமாவா இல்லையா பதில் சொல்லுங்க.
ஆமாம்மா,
అవునా లేదా చెప్పు టక్ టక్.
உன் பின்னாடி ஆனவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பிள்ளை பெற்று குடும்பத்தோடு இருக்கிறான்.
ஆமாம்மா.
நீ எல்லாம் தோந்து நிற்கிற குடிப்பியாட்டுக்குது.
இல்லைம்மா,
இல்லைம்மா.
இப்போ இல்லை, இப்போ விட்டுட்ட.
எப்பவுமே இல்லைம்மா.
ஒரு தடவை கூட நீ குடிச்சதே இல்லை, பாவம்.
இல்லைம்மா.
கை நீட்டு. ஜாதகம் எடுத்து வந்துக்கிறியா?
ஜாதகமாக இல்லைம்மா, அப்போ எதுவுமே இல்லை.
ஜாதகம் இல்லைம்மா.
ராசி நட்சத்திரம் தெரியுமா? தெரியாது.
தெரியாது.
பேர் என்ன?
வினோத்.
இல்லாத இடத்துல அடப்பா எடுத்து மாற முடியணும்
ஆமாவா இல்லையான்னு பதில் சொல்லுங்க.
நீங்களா இப்படி சொல்லுங்க.
அப்பா. நீ விரும்பின பொண்ணு கிடைக்காது. திருமணமோ தனிச்சு வாழ்க்கை நடத்தணும். வட தென்கிழக்கில் பொண்ணு முடியும், வட தென்கிழக்கில் மாலை முடியும். நல்ல இடத்துல பொண்ணு காத்திருக்கு. அது கொஞ்சம் சிக்கலு சூழ்நிலை சரியல்ல. இவனை மின்னுக்கு கையேத்தி விட மாட்டேங்கிறாங்க. இவனை வாழ சொல்லியும் விட மாட்டாங்க. இவன் ஓட்டவாய் காரணப்பா. அத்தனை உண்மைய கக்கிருவான். யார் என்ன சொன்னாலும் அவன் தலை பூங்கொட்டுவான். மனசுல எது வச்சுக்க மாட்டான். பத்து ரூபா சம்பாரிச்சு இது வரைக்கும் வச்சது இல்லை. பாவியும் போன பக்கம் ஏரியும் பாழாகி போச்சு. இவன் நட்டு வச்ச கோடாலி இவனே பூச்சி பதம் பாக்குது. இவனுக்குள்ள பல கோளாறு இருக்குதடப்பா. இவனுக்குள்ள பல இடைஞ்சல், கை கட்டாதடா, பல இடைஞ்சல் இருக்குதப்பா. சாவ கூட துணிஞ்ச போனா இவன் இல்லைன்னா அந்த குடும்பம் இல்லை, இவன் இல்லைன்னா அந்த வாழ்க்கை இல்லை, இவன் இல்லைன்னா அந்த குடும்பத்துல யாருமே நிம்மதியா இருக்க முடியாது. பறக்கோலம் பட்டு பங்கத்துல நிப்பாங்க, அலங்கோலம் பட்டு ஆபத்துல நிப்பாங்க. சொத்து சொகத்தை இழந்து நிக்கிற பொழப்புதான். யாருக்கு இது வரைக்கும் பத்து பேரை தொட்டு துரோகம் பண்ணலடா, யார் குடியும் கெடுக்கலடா. இவன் குடும்பத்தில் ஒரு தெய்வம் ஒண்ணு இருக்குதடா. அந்த தெய்வம் தான் இது வரைக்கும் கட்டி காப்பாத்திட்டு இருக்குது. எவ்வளவு பிரச்சனையை வழிகாட்டிட்டு இருக்குது. குக்கே சண்முகநாதன் கோவிலுக்கு போய் ஒரு நாள் புறா தலைமுழுவி அந்த இடத்துல தங்கணும் அப்பா.
மனசுக்கு பிடிச்ச பொண்ணு மாலை முடியும். நல்ல இடத்துல நான் ஏழப்பட்ட இடம் தான் அமையும். பணக்கார இடமோ பணக்கார கூட்டத்துல அமையாது. நல்ல இடத்துல நல்ல முறையா முடிச்சு மாலை எடுத்து கொடுக்குறேன். நான் அது வரைக்கும் நீங்க பொறுமையா இருந்து காரியத்தை செயல்படுத்துங்க. கட்டி காப்பாத்தி வழி நடத்தி கொடுக்கறது இந்த காளியோட பொறுப்புடப்பா.
சரிம்மா.
கூடி சீக்கிரம் மகளி எடுத்து மாலை எடுத்து சொல்லி தந்தா அப்புறம் காளிக்கு என்ன செய்யறேன்?
என்னால் முடிஞ்சது என்ன வேணுமோ அதை செய்கிறேம்மா.
ஆடி பதினெட்டுக்கு அன்னதானம் பேருக்கு தரணும்.
சரிம்மா.
சரியா?
சரிம்மா.
சரிம்மா. அம்மா அதுக்குள்ளே ஏதாவது மாலை ஆகுமாம்மா?
இன்னும் மூணு மாசம் தான் இருக்குது ஆடி பதினெட்டுக்கு.
சரிம்மா.
அதுக்குள்ள ஒரு மாலை வந்துட்டா நம்ம ஏற்பாடு பண்ணித்தரேன்.
சரிம்மா.
சொல்லி கபாலி நீல கபாலி நீலகண்ட காளி அங்கார சிக்தி சாமுண்டி பத்திரிக்கை ஓ ஒரு மாலை வரும்.
சரிம்மா.
நல்ல இடத்துல முடியும்.
சரிம்மா.
நல்ல முறையை முடிச்சு தரேன்.
சரிம்மா.
சரி.
ஜன விஷயம், நாடு விஷயம், ஊர் விஷயம், பொண்ணு விஷயம், மண் விஷயம், பேர் விஷயம், பெரு விஷயம், சர்வ மங்கள மங்கல்யே சிவே சர்வாத்த சாதகே ஜெயம் தேவி கௌரி நாராயணி நமோத்துதே. பச்சி போல் பறந்து வந்து ஒரு கையில் கல்மலையும் மறு கையில் கஜமும் அஞ்சனை மைந்தா வானவ புத்திரா எங் மங் கெங் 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 நம சிவாய. பொடி இது வீட்டு வாசல்ல கட்டணும்.
சரிம்மா.
கடுகு அஞ்சாறு வச்சு இந்த கனி தீபமேத்து உன் பட்டிக்கு காப்பாத்தி தரேன்.
சரிங்கம்மா.
வீட்லையாம்மா?
ஆமா,
சரிம்மா.
இழுப்பெண்ண உத்தரவு.
சரிம்மா.